சிவவாக்கியம். ஆதியானது ஒன்றுமே அநேக அநேக ரூபமாய் ஜாதி பேதமாய் எழுந்து சர்வ ஜீவன் ஆனபின் ஆதியோடு இருந்து மீண்டு எழுந்து ஜென்மமான பின் ஜோதியான ஞானியாகி சுத்தமாய் இருப்பனே. ஆதியானது ஒன்றுமே அநேக அநேக ரூபமாய். முதலானது அல்லது ஆதியானது அல்லது துவக்கமானது, நாம் எல்லோருக்கும் ஆரம்பமானது ஒன்றுதான். அநேக அநேக ரூபமாய் ஜாதி பேதமாய் எழுந்து சர்வ ஜீவனானது. பல ஜீவன்களாக மாறின பிறகு ஆதியோடு இருந்து மீண்டு எழுந்ததெல்லாம் ஆனபின் ஜோதியான ஞானியாகி சுத்தமாய் நிற்பனே. மீண்டும் போய் பழையபடி அதே இடத்துக்கு அதே மாதிரி ஆயிட முடியும் அப்படின்றார். ஸோ ஆதியானது ஒன்று தான், அது அநேக அநேக ரூபமாக மாறி இப்போ இப்படி ஆச்சு. மலர்ந்ததாது மூலமாய் இவ்வையகம் மலர்ந்ததும் மலர்ந்த பூ மயக்கம் வந்து அருந்ததும் விடுத்ததும் புனல்கள் ஐந்தும் பொறி கலங்கி பூமி மேல் விழுந்ததும் இளங்கலங்கி நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே. மலர்ந்த தாது மூலமாய், ஒரு தாது, ஒரு பொருள், ஒரு மகரந்தம், ஒரு பொருள், சின்ன ஒரு பொருள், லட்ச லட்ச உயிரினங்களில் ஒரே ஒரு சின்ன குட்டி ஒன்று மட்டுமே. ஸோ மலர்ந்த தாது மூலமாய் இவ்வையகம் மலர்ந்ததும் மலர்ந்த பூ மயக்கம் வந்து அருந்ததும் விடுத்ததும் புலன்கள் ஐந்தும் பொறிகலங்கி பூமி மேல் விழுந்தது இளங்கலங்கி நின்ற மாயம் என்ன மாயம். இப்படியெல்லாம் ஒன்று ஆயிருது, இத்தனை படைப்புகள்லாம் ஆச்சு, இந்த மாயம்லாம் என்ன மாயம் என் ஈசனே அப்படின்றார். ஸோ ஆதியானது ஒன்று தான் பல ரூபமாக மாறிச்சு, மலர்ந்தது தான் இப்போ இப்படி மாறிடுது. ஸோ சிவவாக்கியத்தோட 111, 112. ஹரி சிவயோகி இப்போ ரெண்டு பேரும் வாங்க. நன்றி. வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், பாருங்கள், பகிருங்க, பங்காளியாகுங்க. சிவவாக்கியனின் சிவவாக்கியம். பாரடங்க உள்ளதும் பரந்த வானம் உள்ளதும் ஓரிடம் இன்றியே ஒன்று நின்ற ஒன் சுடர் ஆரிடம் இன்றியே அகத்துளும் புறத்துளும் சீரிடங்கள் கண்டவர் சிவன் தெரிந்த ஞானியே. பாரடங்க உள்ளதும் பரந்த வானம் உள்ளதும் ஓரிடம் இன்றியே ஒன்று நின்ற ஒன் சுடர் ஆரிடம் இன்றியே அகத்துளும் புறத்திலும் சீரிடங்கள் கண்டவர் சிவன் தெளிந்த ஞானி.
சிவன் தெரிந்த ஞானி வெற்றிடம் தான் கடவுள் அப்படின்னு தெரிஞ்ச உடனே எனக்கு சிவன் தெரிஞ்சிச்சு ஞானி சொல்லிக்கலாம், தப்பில்லை. பட் அவர் தான் இவர் ஞானி அப்படின்ற. பாரடங்க நின்றது, இந்த உலகமே உள்ளே அடங்குற மாதிரி நின்றது, வெளியே விரிஞ்சு பறந்த வானமாக நின்றது. ஒரு இடம்தான் சொல்லாமல் ஒரு இடத்துல ஒன்றி நிற்காத ஒன் சுடர், அளக்க முடியாதது. ஆறிடம் இன்றியே, ஒரு தனி நபர் இடத்துலையோ ஒரு ஒரு இடத்துலையோ இல்லாமல் அகத்துளும் புறத்துளும் உள்ளவும் வெளியவும் சீரிடங்கள் கண்டவன், எல்லாத்தையுமே கண்டவன் சிவன் தெரிந்த ஞானி. மண் கிடற மே மசுமந்து மலையொன்றி மருகுநீர் என்படாத காரியங்கள் இயலும் என்று கூறுகிறீர். தம்பிரானை நாள்தோறும் தரையிலே தலைபட கும்பிடாத மாந்தரோடு கூடு வாழ்வது எங்கனே. மண் கிடார மேக சுமந்து மலையுள் ஏறி மருகினீர் என்படாத காரியங்கள் இயலும் என்று கூறுகிறீர். தம்பிரானை நாள்தோறும் தரையினில் தலைபட கும்பிடாத மாந்தரோடு கூடி வாழ்வது எங்கனே. மண் கிடந்து அப்படின்னு இந்த உருள்றதெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி மண் கிடந்து மே சுமந்து மலை மேலேயே மேலே ஏறி மறுகிறீர், மயக்கம் முட்டுறீங்க. என்படாத காரியங்கள் ஏறும் என்று கூறுகிறீர்கள். நடக்க முடியாத காரியம்லாம் நடக்கும் அப்படின்றாங்க. அப்படின்னு இல்லை. தம்பிரானை நாள்தோறும் தரையினில் தலைபட கும்பிடாத, பணிந்து கும்பிடாத, தலைவனை பணிந்து கும்பிடாத இந்த மாந்தரோடு கூடி வாழ்வது எப்படி? மண் கிடற மேக வந்து மலையில் ஏறின. ஸோ மண்ணில் உருட்டுறதோ மலையில் ஏறுறதோ இது மாதிரி எல்லா காரியமும் செஞ்சாக்கா அது நடக்கும் இது நடக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் தம்பிரானை வணங்கலை. தனக்கு ஒரு பிரானாக இருக்கிற, தனக்கு தலைவனாக இருக்கிற, உடம்புள்ள இருக்கிற ஒரு உன்னதத்தை நீங்கள் வணங்கலை. இந்த மாதரோடு நான் எப்படி கூடி வாழ்கிறது? பாருங்க, பகிருங்க.